Hi friends, welcome to N S Real Estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விவசாய பூமி வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா இரும்பறைக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இரும்பறை To புஞ்சை புளியம்பட்டி செல்லக்கூடிய சாலையிலேருந்து கட்ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் ஒரு போர்வெல் ஒன்று இருக்குங்க. தனி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க. மண் வளம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்தே கட் ரோடு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கு. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி வித்தியாசம் மண் ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு நல்ல ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது லட்ச ரூபா செல்லர் ஆஃபர் பண்ணுறாரு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கலாங்க, நெகோஷியபிள் ஆகுங்க. பாருங்கள், போர்வெல் அங்கே இருக்குது பாருங்கள். இப்போ ஜூம் பண்ணி காமிப்பேன் பாருங்கள். சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா தனி சர்வீஸுங்க. ஃபைவ் ஹெச்பி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி தாங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டுங்க. இரும்பறைக்கு மிக மிக அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா போர்வெலுங்க. ஃப்ரீ லைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனி சர்வீஸ் தாங்க. ஃபைவ் ஹெச்பி லைனுங்க. இரும்பறை To புஞ்சை புளியம்பட்டி செல்லக்கூடிய சாலையிலேருந்து கட்ரோடு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது லட்ச ரூபா ஃபைனலாக ஆஃபர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு தாங்க. தார் ரோட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது லேண்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து கட்ரோடு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸுங்க.